Hamza Begum என்ன சொல்கிறாங்க? She is a responsible ஒரு கமெண்ட்ஸ் கொடுப்பாங்க. ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்க? தமிழர்கள் உலகில் எந்த பகுதிக்கு சென்றாலும் அவர்களுடைய பாரம்பரியத்தை மறக்க முடியாது. குறிப்பாக உணவு, உடை, பண்டிகைகள். என்னுடைய உறவினர்களில் சிலர் யூரோப் கண்ட்ரீஸ் சென்றால் உணவுக்கு மிகவும் சிரமப்படுவதாக கூறுகிறார்கள். இங்கிருந்து செல்லும் பொழுது மசாலாக்கள் கொண்டு செல்கிறார்கள். எஸ், என் பையன் 17 வயசில் யூஎஸ்ஏ கிளம்பி போயிட்டான். ஸ்கூல் முடித்த உடனே அண்டர் கிராஜுவேஷனே அங்கே தான். ஓகே, ஸோ நல்லா ஒரு ஸ்காலர்ஷிப், ஆச்சரியம், 40,000 US dollars அவருடைய அண்டர் கிராஜுவேஷனுக்கு கொடுக்காங்கன்னா அது ஒரு பெரிய விஷயம். அப்படி கொடுத்து செனட்டர் அட் லார்ஜ், அப்படி ஸ்டூடெண்ட் செனட்டராக இருந்து வெளியே வந்தார். ஓகே, ஸோ அவர் சொல்லுவார், என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சூட்கேஸ் கொண்டு வந்து திறந்தா ஒன்லி குக்கர், அரிசி பொட்டலம், மசால் பொட்டலம், ஊறுகாய், ஓகே, இந்த மிக்ஸா கிண்டி, புளி மசாலா இப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்லுவார். அவருக்கு அது ரொம்ப சந்தோஷம், சிரிப்பாக இருக்கும். ஏன்னா he doesn't eat rice. So cognitive flexibility and metabolic flexibility, நான் அதுதான் சொல்கிறது. அந்த ஊருக்கு போனீங்களா, அந்த ஊர் கலாச்சாரத்து ஃபுட்டை சாப்பிட்டு பாருங்கள். சைனாவுக்கு போனீங்களா, சைனாவுடைய புழுக்களையும் நீங்கள் சாப்பிட்டு பார்க்கலாம், தவறல்ல. ஓகே, மெட்டபாலிக் ஒத்துக்குமா, அலர்ஜி ஆயிருமா, அப்படிலாம் கிடையாது. So metabolic flexibility and cognitive flexibility is very very important.